Hey guys, இதுதான் பிரம்பணன் கோவில். Indonesia ல இருக்கிறதுலயே பெரிய ஹிந்து கோவில் இதுதான். இல்ல இல்ல இந்த கம்பீரமான கோபுரத்தோட இருக்கிற இந்த கோவில் மட்டும் இல்லைங்க, வெறும் இந்த மூணு கோவிலா அப்படின்னு நினைப்பீங்க, அதுவும் இல்லைங்க. இது சைட்ல இருக்கிற இந்த ரெண்டு சந்நிதிகளையும் சேர்த்து ஆறு பிரம்மாண்டமான கோவில்கள் ஒன்னா சேர்ந்தது. இல்ல, நான் சும்மா தான் சொல்றேன், உண்மையிலேயே இது அதை விடவும் பெருசு. இந்த கோவில் காம்ப்ளெக்ஸ் பாத்தீங்கன்னா இதை சுத்தி இருக்கிற இருநூத்தி பதினெட்டு குட்டி கோவில்களையும் உள்ளடக்குனது தான். இது எவ்வளவு தூரம்ன்றத உங்களால நம்ப முடியுமா? ஆனா இது மட்டுமே முழு பிரம்பணன் கோவில் வளாகம் கிடையாதுங்க. ஒரு மைல் சுத்து வட்டாரத்துக்கு பறந்து விரிஞ்சு இன்னும் எத்தனையோ கோயில்கள் இதுக்குள்ள இருக்கு. நடந்து போய் கூட உங்களால எல்லாத்தையும் நிச்சயம் பார்க்க முடியாது. இங்க வர்ற நிறைய பேரு எல்லா கோவிலுக்கும் போறதுக்கு ஒரு கால்ஃப் கார்ட்டை ஏற்பாடு பண்ணி தான் போறாங்க. யோசிச்சு பாருங்க, இங்க இருக்கிற எல்லா கோவிலையும் பார்க்கணும்னா நீங்க ஒரு வண்டியை எடுத்து சவாரி பண்ணி தான் போகணும். அப்படின்னா ஒரு பழங்கால கோவில் காம்ப்ளெக்ஸ் எவ்வளோ பெருசு அப்படின்னு நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரே இடத்துக்குள்ள நீங்க நிறைய பெரிய பெரிய கோவில்களை பார்க்க முடியும். அதனாலதான் இந்த பிரம்பணன் கோவில் வளாகத்தை UNESCO World Heritage site அறிவிச்சிருக்காங்க. பழங்கால ஸ்தபதிகள் இந்த உலக அதிசயத்தை எப்படி கட்டியிருப்பாங்க? என்னால இந்த ஒரு கேமரா வச்சு இந்த முழு கோவிலை கூட காட்ட முடியல. ஏன்னா இதை வச்சு நான் இந்த மெயின் கோவில்களை மட்டும் கூட பாத்தீங்கன்னா ஒரே ஃப்ரேம்ல வர்ற மாதிரி கவர் பண்ணவே முடியாது. இப்ப நீங்க பாக்குறது மட்டுமே நாற்பத்தி எட்டு ஏக்கருக்கு பறந்து விரிஞ்சிருக்கு. அட்லீஸ்ட் ஒரு ட்ரோன் ஷாட்ல தான் நான் உங்களுக்கு இந்த அளவாவது காட்ட முடியும். ஆனா பக்கத்துல இருக்கிற Lumbung, Bubra இந்த மாதிரியான துணை கோவில்களை ஒரு ட்ரோன் ஷாட்ல கூட காட்ட முடியாது. இந்த கோவிலுக்குள்ள இப்ப நம்ம மனுஷங்களோட சைஸை கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். ஒரு பெரிய பர்த்டே கேக் மேல மொச்சிக்கிட்டு இருக்க எறும்புங்க மாதிரி தெரியுறாங்கல்ல. நான் இப்ப உங்களுக்கு முன்னூத்தி அறுபது டிகிரி வியூவை காட்டுறேன். அதுல குறைஞ்சது நீங்க ஒரு எட்டு மண்டபங்களையாவது பார்க்க முடியும். ஆனா இது இப்படி நீளமா பாத்தீங்கன்னா மட்டும் பெருசு இல்லைங்க, ஹைட்ல பாத்தீங்கன்னாலும் இந்த கோவில் ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஜெயண்ட் மாதிரி நிக்குது. என்னோட ஹைட்டையும் பாருங்க, இந்த கோபுரத்தோட ஹைட்டையும் பாருங்களேன். இது பிரம்மாண்டமான நூத்தி ஐம்பத்தி நாலு அடி உயர கோபுரம். இந்த கோவிலை எப்ப கட்டினாங்க? இந்த கோவில் கிபி எட்நூத்தி ஐம்பதாம் வருஷம் வாக்குல கட்டப்பட்டதா ஆர்கியாலஜிஸ்டும் Historians உம் சொல்றாங்க. அப்படின்னா இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு வருஷங்கள் பழமையானது. அதாவது இதை கட்டினதுக்கு அப்புறம் வெறும் நூற்றாண்டுகள் மட்டும் கடந்து போல ஒரு முழு மில்லனியம், அதாவது ஒரு ஆயிரம் வருஷமே முடிஞ்சு போச்சு. கம்போடியால இருக்கிற அங்கோர்வாட் கோவிலை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த கோவிலை கட்டியிருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க.
ஏன்னா இந்த கோபுரங்கள் எல்லாமே அதே மாதிரி ஒரு பைன் கோன்ஸ் மாதிரி ஒரு கூம்பு கூம்பா ஒரு கோன் மாதிரி இருக்குல்ல. ஆனா இந்த பிரம்பணன் கோவிலை அங்கோர்வாட் கோவில் கட்டுறதுக்கு சுமார் முன்னூறு வருஷங்களுக்கு முன்னாடியே கட்டிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? சோ இந்த கோவில் அங்கோர்வாட் கோவிலை விட சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்டது. அங்கோர்வாட் கோவில் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஹிந்து கோவில். ஆனா இந்த பிரம்பணன் கோவில் Indonesia ல இருக்கிற ஹிந்து கோவில்கள்லயே ரொம்ப பெருசுன்றது மட்டும் இல்லைங்க, மொத்த சவுத் ஈஸ்ட் ஏசியாவுக்குமே சேர்த்து இதுதான் ரெண்டாவது மிகப்பெரிய ஹிந்து கோவில். ஆனா இதோட சைஸ் மட்டும் நம்மளை பிரமிக்க வைக்கல. இந்த சிற்பங்கள்ல இருக்கிற இந்த நுணுக்கமான விஷயங்களை எல்லாம் பாருங்களேன். என்னால இந்த சிற்பங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு வாழ்க்கை பூரா முடிவு இல்லாம நடந்துகிட்டே இருக்க முடியும் அப்படின்னு தோணுது. பழங்காலத்து புக்ஸ்ல சொல்லப்பட்ட ராமாயணம், மகாபாரதம் இந்த கதைகளை எல்லாம் இந்த சிற்பங்கள் நமக்கு சொல்லுது. நாம ரொம்ப ஃபாஸ்டா இப்படி நடந்து போயிட்டோம்னா இந்த சிற்பங்கள்ல இருக்கிற ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை எல்லாம் மிஸ் பண்ணிடுவோம். உதாரணத்துக்கு இந்த சிற்பத்தை பாருங்களேன். இங்க நீங்க நிறைய பேரை பார்க்கலாம். ஆனா இந்த ரெண்டு உருவங்கள் தான் நம்ம கண்ணை அப்படியே புடிச்சு அட்ராக்ட் பண்ணுது. இந்த உருவம் இந்த அரக்கன் மேல ஒரு அம்பை விடுறத நீங்க பார்க்கலாம். சந்தேகமே இல்லாம இது ஒரு அரக்கன் தான். ஏன்னா அவனோட கண்மொழி ரெண்டும் வெளியில பிதுங்கிட்டு இருக்கு. அவனுக்கு ரெண்டு பக்கம் கோர பல்லு இருக்கு பாருங்க. ஆனா கீழே பாருங்களேன், அவனோட வயித்துல இன்னொரு முகம் இருக்கிறத உங்களால பார்க்க முடியுதா? வயிற்று மேல இருக்கிற முகத்துல இருந்து கூட கண்ணு ரெண்டும் பிதுங்கிக்கிட்டு இருக்கு. கோர பல்லும் அப்படியே நீட்டிக்கிட்டு வருது பாருங்க. கதைப்படி இந்த சிற்பம் ராமர் கபந்தன் அப்படின்ற ஒரு அரக்கனோட சண்டை போடுறத காட்டுது. ஆனா இங்க இந்த விஷயத்த பாருங்க, ராமர் அம்பு விடுறாரு. அந்த அம்பு அவன் உடம்போட இடது பக்கத்து வழியா உள்ள போகுது. இங்க நீங்க அந்த அம்பை பார்க்கலாம். ஆனா அவனோட இன்னொரு சைட்ல பாருங்களேன், அவனோட உடம்ப தொலைச்சுக்கிட்டு அம்போட நுனி வெளியே வந்துருச்சு பாருங்க. என்ன ஒரு அருமையான டீட்டெயில்ல. ஆனா நெருக்கமா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த பகுதியில ஒரு சின்ன புடைப்பை நீங்க பார்க்கலாம். இந்த கேமரால நீங்க இந்த அளவுக்கு தான் பார்க்க முடியும். ஆனா உடம்புக்குள்ள இருக்கிற அந்த அம்பு இந்த பகுதியில கொஞ்சம் ஒரு புடைப்பை, ஒரு சின்ன உப்பலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கொஞ்சம் வீங்கி போயிருக்கு பாருங்க. அவனோட தூக்குன புருவங்களோட இது ஒத்து போகுது. ஒரு அம்ப ஒரு உடம்புக்குள்ள நுழைச்சா என்ன நடக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க. அந்த இடம் அப்படியே கொஞ்சம் பெருசாகும், சரியா? பழங்கால ஸ்தபதிகள் இந்த அருமையான விஷயத்தெல்லாம் எவ்வளவு நுணுக்கமா செதுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. கேமரான்றதுனால இதை உங்களால சரியா பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க வந்து இந்த இடத்த தொட்டு பாத்தீங்கன்னா இந்த வீக்கத்தை உங்களால தொட்டு தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலா நான் இதை பத்தி பேசவே நினைக்கல. பட் ரொம்ப நுணுக்கமான சிற்பங்கள்ல அப்படியே நம்மளை நம்மளே மறந்து போய் இது எல்லாத்தையும் யோசிக்க ஆரம்பிச்சிடும். நான் உங்களுக்கு இந்த ரெண்டு பயங்கரமான பாம்புகளை தான் காட்டணும்னு நினைச்சேன். இந்த மோசமான பாம்புங்க ரெண்டும் இந்த அரக்கனோட உடம்புல இருந்து வெளியே வருது. இந்த அரக்கனுக்கு சண்டை போடுறதுக்கு ஒரு விதமா ஹெல்ப் பண்ணுது. கரெக்டா? இதுங்க ரெண்டும் ராமரோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ஹீரோவை கடிச்சு அவரை எப்படியாவது தோக்கடிச்சிடணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இந்த பாம்பு நல்லா தான் அதோட வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கு. அவரை கடிக்க ட்ரை பண்ணுது. ஆனா இந்த பாம்பை பாருங்களேன், அது செய்ய வேண்டிய வேலை ஒன்னே ஒண்ணுதான். ஆனா அது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு பாருங்க. ராமரை பார்க்கறதுக்கு பதிலா அதோட கவனம் பெசகி அது தரைய பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்க. ஏன்? ஏன்னா இந்த தரையில ஒரு தவளை இருக்கு. இந்த பாம்போ ஒரு சரியான ஃபுடி போல, சாப்பிடுறதுனா அதுக்கு ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. இப்படி ஒரு பயங்கரமான சண்டைக்கு நடுவுல கூட அது சோத்தை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கு. இந்த தவளைய பாருங்க, பாம்போட முட்டாள்தனத்தை பார்த்து அது சிரிக்குதா என்ன? பழங்கால ஸ்தபதிகள் இது மாதிரி நுணுக்கமான விஷயங்களை எல்லாம் சிற்பங்கள்ல வைக்கிறதுல ரொம்ப கில்லாடிகளா இருந்திருக்காங்க. இப்படி ஒரு சீரியஸான சண்டை காட்சியில கூட ஆயிரத்தி இருநூறு வருஷங்களுக்கு முன்னாடியே ஒரு காமெடிய நுழைச்சு விட்டுருக்காங்கன்னா பாருங்களேன். ரொம்ப புத்திசாலித்தனமா அந்த அரக்கன் மட்டும் இல்ல, அவன் கூட ஃபைட் பண்றவங்களும் முட்டாளுங்க தான் அப்படின்னு நமக்கு சொல்லாம சொல்லியிருக்காங்க. இப்ப இது பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது இன்ச்சு நீளம் கூட இல்லாத ஒரே ஒரு சிற்பம் தான். இந்த கோவிலோட காம்பவுண்ட் கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் அளவுக்கு விஸ்தாரமா பறந்து கிடக்கு. இது மாதிரி ஆயிரக்கணக்கான சிற்பங்கள் இங்க கொட்டி கிடக்கு. அப்படின்னா இந்த பிரம்மாண்டமான கோவில் காம்ப்ளெக்ஸ்ல இருக்கிற நுணுக்கமான விஷயங்களை எல்லாமே நாம டாக்குமெண்ட் பண்றோம் அப்படின்னு ஆரம்பிச்சா எவ்வளவு காலம் எடுக்கும்னு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. இந்த கோவிலை டாக்குமெண்ட் பண்றதுக்கே என்னுடைய மொத்த வாழ்க்கையும் போயிடும். இத பேப்பர்ல கொண்டு வர்றதுக்கே ஒரு முழு வாழ்க்கையும் போயிடும். அப்படின்னா இப்படி ஒரு கோவிலை கட்டி இந்த அளவு டீட்டெயில்ஸோட இவ்வளவு சிற்பங்களால அதை நிரப்புறதுக்கு அவங்களுக்கு எத்தனை நாள் ஆகியிருக்கும் அப்படின்னு நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. ஆனா யாராலையுமே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத வினோதமான ஒரு விஷயம் இங்க இருக்கு. இந்த கோவிலை கட்டினதுக்கு அப்புறம் வெறும் நூறு வருஷங்களுக்குள்ளேயே மக்கள் இந்த கோவிலை கைவிட்டுட்டு இந்த ஏரியாவை விட்டு எல்லாரும் கம்ப்ளீட்டா காலி பண்ணி கிளம்பிட்டாங்க அப்படின்னு விக்கிபீடியா சொல்லுது. ஆனா இந்த கோவிலை மக்கள் கைவிட்டுட்டு அதுக்கப்புறம் இடிபாடா போனதுக்கு அப்புறமும் பல நூற்றாண்டுகளாகவும் இந்த கோவில் முழுசா இடிஞ்சு விழல. சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட்ஸ்ல, அதாவது ஆயிரத்தி அறுநூறாவது வருஷங்கள்ல பெரிய பூகம்பம் வந்துச்சு. அதோட பக்கத்துல இருக்கிற மெராபி அப்படின்ற எரிமலையில இருந்து எரிமலை வெடிப்பும் நடந்தது. அதனாலதான் இந்த கோவில் ரொம்பவே சிதிலமாயிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கோவிலை பத்தி பல நூற்றாண்டு வருஷங்களா யாருமே கவலைப்படல, இதை யாருமே கண்டுக்கல. செவன்டீன் தேர்ட்டி த்ரீல C.A Lownes அப்படின்ற ஒரு டச் எக்ஸ்ப்ளோரர் தான் இந்த கோவிலை மறுபடியும் கண்டுபிடிச்சாரு. அவரு தன்னோட ரிப்போர்ட்ல வெட்டின கல்லெல்லாம் ஒரு மலை மாதிரி இந்த இடத்துல குவிஞ்சு கிடக்குது அப்படின்னு எழுதியிருக்காரு. அதிகாரிங்க இதை மறுபடியும் எடுத்து முயற்சி பண்ணப்பதான் இதுல எக்கச்சக்கமான கல்லுங்க காணாம போயிடுச்சு அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சுது. ஏன்னா உள்ளூர்காரங்க தங்களோட வீட்டை கட்டிக்கிறதுக்கு இங்க இருந்து நிறைய கல்லுங்களை எடுத்துட்டு போயிட்டாங்களாம். ஆனா இயற்கையோட அழிவுக்கு அப்புறமும் மக்கள் இந்த மாதிரி கல்லெல்லாம் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமும் கூட இது பாக்குறதுக்கு ஒரு பெரிய மலை மாதிரி தான் இருந்தது. இந்த போட்டோஸ் எல்லாம் பாருங்களேன், பாக்குறதுக்கு உண்மையிலேயே முதல்ல இது இப்படிதான் இருந்தது. அடுத்த நூறு வருஷங்கள் வரைக்கும் கூட அவங்களால இந்த பாறைங்க எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்க முடியல. அதனால எயிட்டீன் ஃபோர்டீன்ல, அதாவது இதை கண்டுபிடிச்சி நூறு வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் கூட இந்த கோவில் பார்க்கறதுக்கே இப்படிதான் இருந்தது. இன்னைக்கு பிரம்மாண்டமான கோபுரத்தோட இருக்கிற இந்த மெயின் கோவில் எயிட்டீன் எயிட்டி நைன்ல கூட இப்படிதான் இருந்தது. அதனால இந்த எல்லா கல்லுங்களையும் ஒன்னா சேர்க்கிற இப்படி ஒரு பெரிய சவாலை Indonesia வுடைய ஆர்கியாலஜிஸ்ட் ஏத்துக்கிட்டாங்க. இப்ப இருக்கிற மாதிரி அதை திருப்பி சேர்த்து அவங்க செஞ்சும் காமிச்சிருக்காங்க. ஆனா நிறைய ஆர்கியாலஜிஸ்டையும் ஹிஸ்டோரியன்ஸையும் முழுசா உலுக்குற மாதிரி இந்த கோவில்ல ஒரு விஷயம் இருக்கு. இந்த பிரம்பணன் கோவில் எந்த கடவுளுக்காக செய்யப்பட்டது? விஷ்ணுவுக்காகவா இல்ல சிவனுக்காகவா? சில வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் கூட பெரும்பாலான எக்ஸ்பர்ட்ஸ் ஒன்னா சேர்ந்த ஹிந்து மதம் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது அப்படின்ற கருத்தை தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் Hinduism அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. சிவபெருமான கும்பிடுறவங்க சைவர்களாகவும் விஷ்ணு பகவானை கும்பிடுற வைணவர்களாகவும் பிரிஞ்சுதான் இருந்தாங்க. இந்த ரெண்டு குரூப்பும் ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க அப்படின்னு அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி பெரிய ரைட்டர்ஸ் எல்லாம் கூட ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி Hinduism அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்ற கருத்தை தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சைவம் அப்படின்ற சிவன் வழிபாடும் வைணவம் அப்படின்ற விஷ்ணு வழிபாடும் தான் இருந்தது அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனா இங்க இந்த ஆயிரத்தி அறுநூறு வருஷ பழைய கோயில் இந்த கதையெல்லாம் அப்படியே கம்ப்ளீட்டா நொறுக்கி தள்ளிடுதுன்னு தான் சொல்லணும். இந்த கோவில் சிவன், விஷ்ணு, பிரம்மா அப்படின்ற ஹிந்துயிசத்தோட மூணு பெரிய கடவுள்களுக்கும் சேர்ந்தே தான் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. ஒரே Hinduism, ஒரே இந்து மதம் அப்படின்ற ஒரு மதமே இருந்ததில்லை அப்படின்னு இவங்க சொல்ற தியரிஸ் எல்லாத்தையுமே இந்த பிரம்பணன் கோயில் சிங்கிளா நின்று உடைச்சி எரிஞ்சிருக்கு பாருங்க. அதனாலதான் இங்க இந்த மூணு பிரம்மாண்டமான கோபுரங்களை உங்களால பார்க்க முடியுது. ஒன்னு சிவனுக்கும், ஒன்னு விஷ்ணுவுக்கும், ஒன்னு பிரம்மாவுக்கும் சேர்த்து ஒரே கோவில்ல கட்டியிருக்காங்க பாருங்க. ஆயிரத்தி அறுநூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஹிந்துஸ் ஒத்துமையா தான் இருந்தாங்க அப்படின்றதையும் ஒரே இடத்துல எல்லா கடவுள்களையும் சேர்த்து கும்பிட்டாங்க அப்படின்றதையும் இந்த கோவில் ப்ரூவ் பண்ணுது. இதை விட அமேசிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சிவனுடைய விமானத்துக்குள்ளேயே நீங்க விஷ்ணுவுடைய சிற்பங்களையும் பார்க்கலாம். அதனால இந்த கோவில் உண்மையிலேயே ஒரு மித் பஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். பழங்காலத்துல ஒருங்கிணைந்த ஹிந்து மதம் இல்லவே இல்லை அப்படின்ற கருத்தை இந்த கோவில் உடைச்சு தள்ளியிருக்கு. ஆனா நான் இப்ப இந்த பிரம்பணன் கோவிலை மேம்போக்கா தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். என்னோட அடுத்த வீடியோல இந்த கோவிலை பத்தின இன்னொரு அருமையான விஷயத்த நான் காட்ட போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் பிரவீன் மோகன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சீக்கிரமே நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.